ஆவியானவரால் உண்டானவன் என்ன செய்வான் தெரியுமா? அவன் நான் பெந்தெகோஸ்தேக்காரன் வைராக்கியம் பாராட்ட மாட்டான், நான் கிறிஸ்துவுக்கு சாட்சி என்று பாராட்டுவான். Praise the Lord. நீங்கள் யாருக்கு சாட்சியா இருக்கணும்? உங்களுடைய செய்கைகள் சோதரர், நீங்கள் அண்டைய அயலகரத்தோரோடு பழகுகிற அந்த பழக்க வழக்கங்கள், உங்களுடைய பேச்சு, உங்களுடைய நடத்தை, இவைகள் உங்கள் மூலமாக யாரை கடத்த வேண்டும்? பேசிடலாம், பிரசங்கம் பண்ணலாம். நான் என் பிரசங்கத்தை நீங்கள் கவனிக்க கூடாது, என்னை கவனி, நான் எப்படி நடக்கிறேன் அதை பார். அதுதான் உண்மையான ஐந்தாம் சுவிசேஷம். Praise the Lord. Hallelujah. என் வாழ்க்கை இன்னொருவனுக்கு சுவிசேஷமாக மாறவில்லை என்றால் நான் சபிக்கப்பட்டவன் தானே. வெள்ளை வேட்டி கட்டிட்டு வெள்ளை ஜிப்பா போட்டுட்டு மதவாதியாக மத அடையாளத்தை சுமந்து கொண்டிருக்கிறவன் நான். நான் ஒரு சிறு கூட்டத்துக்கு அல்ல, கிறிஸ்தவ சமுதாயத்துக்கு பேசிக் கொண்டிருக்கிறேன். இதை நீங்கள் இதிலிருந்து விடுதலையாகி வாருங்கள். உங்களை உலகம் இயேசுவை பார்க்க விரும்புகிறது, அதை காட்டவா? விசுவாசி, ஆனால் குழாயில் சண்டை போட்டுட்டு இருக்கான். யாரியா? விசுவாசி குழாயிடியில சண்டை போட்டுட்டு இருக்கிறான். விசுவாசி ரோட்ல நின்னு சண்டை போட்டுட்டு இருக்கிறான். Praise the Lord. விசுவாசி கெட்ட வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறான். நான் யாரை பத்தி பேசிக் கொண்டிருக்கிறேன்? விசுவாசிகள், ரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள். சபையில வந்தா லப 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 அப்படி அந்நிய பாஷை உருட்டுறது. ஆமென். ஆனா வீதியில நின்னு என்ன பேசுறது? அசிங்கமான வார்த்தைகளை பேசுறது. கிறிஸ்தவனுக்கு அழகா? அவன் கிறிஸ்தவன் தானா? கிறிஸ்து அதற்காகத்தான் மரித்தாரா? இதற்காகத்தான் சபைக்கு போகிறாயா? கிறிஸ்துவையும் அவருடைய சரீரமாகிய சபையையும் அவமானப்படுத்தின அவமானத்தின் சின்னங்களாக போகக்கூடாது. வைராக்கியம் வேணும். ஐயோ, எனக்காக ரத்தம் சிந்தி மரித்து இந்த ரத்தத்தினால கழுவி என்னை மீட்டுக் கொள்ளுகிறதற்காக அவர் பூமிக்கு வந்த அந்த பாக்கியத்துக்காக நான் அவருக்கு சாட்சியாய் வாழணுங்கிற அந்த என்ன வேணும்? அந்த பாரம் வேணும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு. ஆமென். அல்லேலூயா. கிறிஸ்தவன் என்பவன் யார்? அவன் ரோட்டில் இருந்து சண்டை போட்டுக் கொண்டிருப்பான். கிறிஸ்தவன் என்பது யார்? அவன் சாராய கடையிலே குடியிருப்பான். கிறிஸ்தவன் என்பது யார்? அவன் விபச்சாரக்காரனாக மனைவிக்கும் கணவருக்கும் துரோகம் பண்ணுகிறவளாக மாறி இருக்கிறான். அவனுக்கு பேர் கிறிஸ்தவன் தானா? சிந்தியுங்கள் தேவனுடைய பிள்ளைகளே.
இவர்கள் கிறிஸ்தவர்களா? கிடையாது. நீ எந்த சபைக்கு வேணாலும் போங்க, ஆனால் அவன் கிறிஸ்தவன் அல்ல. அப்ப கிறிஸ்தவன் என்பவன் யார்? தன் ஜீவியத்தினால் பிறருக்கு இயேசுவை காட்டுகிறவன். அல்லேலூயா, அல்லேலூயா. தன் வார்த்தையினால் பிறருக்கு இயேசுவை காட்டுகிறவன். தன் பார்வையினால் பிறருக்கு இயேசுவை காட்டுகிறவன். ஆமென். தன் நடக்கையினால் பிறருக்கு இயேசுவை காட்டுகிறவன். பிரசங்கிக்கலாம், வாழணும். Praise the Lord. இங்கே பிரசங்கிப்பது எளிது, வாழ்வது கடினம். வாழ்ந்தால் தான் தேவனுடைய ராஜ்யம்.